இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த அஞ்சலி இந்த பைரவி ஆசைப்படுற மாதிரி கண்டிப்பாக இந்த ஒரு கம்பெனி அவங்களோட பேரில் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நம்ம ஜானகி அம்மா உயிருக்கு போராடிட்டு இருக்கிற இந்த ஒரு விஷயம் கூட தெரியாமல் பணத்தை வெறி பிடிச்சிக்கிட்டு இந்த அஞ்சலியும் பைரவியும் ஒரு பக்கம் துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்துட்டு அந்த ஒரு குலுக்கல் முறையில் என் பக்கம் சப்போர்ட் பண்ணுவானா இல்லை இந்த பைரவி பக்கம் சப்போர்ட் பண்ணுவான்னு இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியில் திரும்ப வந்துட்டு இந்த அஞ்சலி இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவான்னு எல்லாருமே முன்கூட்டியே எதிர்பார்த்தது தாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கண்டிப்பாக அஞ்சலி நான் வந்துட்டு இலக்கியாவும் கௌதம் அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்புன்னு நீ சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தினால தான். ஆனால் கௌதம் வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே போனதும் கார்த்திக் வந்துட்டு ஆஃபீஸ் போனான். ஆனால் கார்த்திக் கூட இந்த பைரவி போனது எனக்கு துளி அளவு கூட விருப்பமே இல்லை. அந்தோட இடத்துல வந்துட்டு அங்கீகாரத்தில் நீ இருக்கணும்னா நான் வந்துட்டு உனக்காக தான் இப்படிப்பட்ட காரியத்தை பண்ணேன். ஆனால் நீ என்னமோ கார்த்திகோட பேச்சை கேட்டுக்கிட்ட இந்த ஒரு கம்பெனியோட பேர் வந்துட்டு பைரவிக்கு விட்டு கொடுத்துருவேன்னு எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இந்த எஸ்எஸ்கே தாக்ஷாயணியும் நம்ம அஞ்சலிக்கு வந்துட்டு ரொம்ப நல்லாவே வந்துட்டு சண்டையை மூட்டி விட்டுட்டாங்க. ஒரு கட்டத்தில் ஆல்ரெடி வந்துட்டு இந்த சிந்தாமணி நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுன்னு தெரியாது அஞ்சலி, இந்த பைரவி உனக்கு குறுக்காக இருந்தாவா கண்டிப்பாக வந்துட்டு அவளைன்னா எந்த விதத்துலாம் தோக்கடிக்கிறது தயார். ஆனால் மாப்பிள்ளை தம்பி மட்டும் எப்படியாச்சும் மைக்கு அந்த ஒரு கம்பெனி பேரை வந்துட்டு உன் பேரில் மாற்றிக்கா அப்படின்ற மாதிரி எல்லாருமே இந்த அஞ்சலிக்கு தாங்க சப்போர்ட்டாக இருக்காங்க. ஆனால் இந்த ஒரு உண்மையை வந்துட்டு எப்படியோ நம்ம பைரவி தெரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அஞ்சலி கிட்ட, அஞ்சலி கார்த்திக் இன்னும் பாரா கார்த்திக், இன்னைக்கு வந்தவ அஞ்சலி இவன் பேரில் வந்துட்டு நீ கம்பெனியை மாற்றி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருக்க. ஆரம்பத்தில் இந்த ஒரு இந்த ஒரு வீட்டில் நான் இருக்கேன், ஆனால் நான் வந்துட்டு ஆசைப்படக்கூடாதா? கௌதம் இலக்கல்ல இந்த ஒரு வீட்டில் அடுத்தபடியாக இந்த ஒரு அங்கீகாரத்தில் நான் தான் இருக்கணும். நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுன்னு எனக்கு தெரியாது, கண்டிப்பாக அந்த ஒரு கம்பெனி என் பேரில் தான் வரணும் அப்படின்ற மாதிரி அவ்வளோ ஆக்ரோஷமாக ஒரு பக்கம் நம்ம பைரவி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மையிலே பார்த்தீங்களான்னு அது எல்லாமே நம்ம கௌதம் இலக்காவுக்கு தாங்க போனோம். ஏன்னா பணத்தை பிடிச்சிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ளே என்ன நடக்குது அப்படின்ற ஒரு மர்மம் கூட தெரியாமல் இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியில் எல்லாமே வந்துட்டு நடந்துட்டு இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ஒரு கம்பெனி வந்துட்டு யாரோட பேருக்கு மாற்றினாலும் அதில் வர லாபமாக இருக்கட்டும் இல்லை எதுவாக இருக்கட்டும் எல்லாமே இந்த எஸ்எஸ்கே வந்து தாக்ஷாயணி தாங்க அனுபவிக்க போகிறாங்க. ஆனால் இந்த ஒரு உண்மை கூட தெரியாமல் அந்த ஒரு வீட்டில் முட்டாள்தனமாக இந்த கார்த்திக் வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்குங்க. இந்த கார்த்திகோட மரமண்டைக்கு எப்போ தாங்க இந்த எஸ்எஸ்கேயோட சுயரூபமும் இந்த ஒரு வீட்டுக்குள்ளே இருக்காரு நம்பிக்கை துரோகி அஞ்சலி அவளுடைய கெடியனமும் தெரிய வருதுன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக எப்படியாச்சும் வந்துட்டு இவங்க பண்ணிட்டு இருக்கிற ஃப்ராடு வேலை எல்லாத்தையும் வந்துட்டு தடுத்து நிப்பாட்டணும்னு தாங்க நம்ம இலக்கியாவும் கௌதமும் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்த சோதனையில் கண்டிப்பாக வந்துட்டு அடுத்தபடியாக எப்படியும் வந்துட்டு இவங்களை வந்துட்டு நம்ம பகைச்சிக்கவே கூடாதுன்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம ஜானகி அம்மாவுக்கு இப்படி ஒரு அபசகுணம் நடந்துருச்சுங்க. கூடிய சீக்கிரத்தில் நம்ம ஜானகி அம்மாவுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு ரெடியாகி வரணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களான்னு நம்ம கௌதம் இலக்கியாவும் திட்டம் போட்டு இந்த எஸ்எஸ்கேயோட சூழ்ச்சியும் இந்த தாக்ஷாயணியோட சுயரூபத்தையும் அடிமத்தமாக ஒழிச்சிட்டு தாங்க அடுத்தபடியாக நம்ம கார்த்திகிட்ட போகணும். கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் நாம் எதிர்பார்க்காத திருப்பமும் சுவாரஸ்யமும் நடக்க போகுது.
ஏன்னா இந்த சிந்தாமணி எப்போ இந்த ஒரு வீட்டுக்குள்ளே அடி எடுத்து காலை வச்சாலும் மாசிலாமணி என்னை கொடுமைப்படுத்துகிறான், இதுக்கு மேலே அஞ்சலி நான் உன் கூடயே வந்துட்டு இருந்துக்கிறேன் அப்படின்னு அப்போல இருந்து தான் இந்த ஒரு வீட்டில் வந்துட்டு ஒரு கிரகமே ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா இந்த பைரவிக்கு சுத்தமாகவே வந்துட்டு இந்த சிந்தாமணி இருக்கிறது விருப்பமே கிடையாதுங்க. ஆனால் இருந்தாலும் எப்படியும் அந்த அஞ்சலி வந்துட்டு கல் நெஞ்சக்காரி நம்ம கார்த்திக் வந்துட்டு ஒத்துக்க வச்சுட்டா. ஆனால் கூடிய சீக்கிரத்தில் இது நிலைக்க போகிறது கிடையாதுங்க. ஏன்னா நம்ம கார்த்திகை வந்துட்டு அந்த ஒரு வீட்டில் இருக்கணுமா இருக்கக்கூடாதான்னு சரியான முடிவு தாங்க நம்ம கௌதம் எடுக்க போகிறாங்க. ஒரு கட்டத்தில் நம்ம ஜானகி அம்மாவுக்கு இப்படி ஒரு நிலமை வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக இவன் வந்துட்டு அந்த ஒரு வீட்டுக்கு வேணுமா அப்படின்னு நம்ம ஜானகி அம்மா வந்துட்டு முடிவு எடுக்க போகிறாங்க. அதே அப்புறம் பார்த்தீங்களா நம்ம பைரவியும் கண்டிப்பாக வந்துட்டு பகைச்சிக்கிறாங்க. Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.